சூரியன் உயரம் அடையத் தொடங்கும் காலை, வேகமில்லாத கிராமச் சந்தை. சுப்பையா, அறுபத்தைந்து வயது, தான் குடித்த தண்ணீரை தானே விமர்சிக்கிறார். பழைய கவிஞர் மாதிரி ஒரு பாட்டன். ஆட்டுகள் மேயும் சத்தம், வெண்சலவை சக்கரம் சுழலும் ஒலி கேட்க சுப்பையா வண்டியில் வந்தார். நிமிர்ந்த நெற்றி, ஒரு கையில் பழைய துணி பைகள். புறா வாங்க போறேன் என சொல்லிக்கொண்டே வந்தார். சுப்பையா தன் பேரனிடம் சொன்னார், ஏதோ ஒரு நாலு நிமிஷம் சந்தையில நிக்கலாம்னு வந்தேன். விற்பனையிலிருந்த ஒரு பசுமையான கிளியை காண்கிறார். அது பேசிக்கொண்டே இருந்தது. கிளியை அதிர்ச்சியுடன் பார்க்கிறார். ஒரு மூளை கடையில், விலைப்பட்டியல் இல்லாத ஒரு பனியன் கடை. அங்கேதான் அவனை சந்தித்தார். அதாவது சீனி கொத்து கிளி. கிளி கண்ணை திருப்பிக் கொண்டு நம்ப முடியாத ஃப்ளோவில,
வாங்க சுப்பையா, உங்க வாழ்க்கையில் ஒரு சுழற்சி வர வேண்டாமா? உங்க பேச்சுக்கு உயிர் கொடுக்கும் கிளியோட நேரடி சந்திப்பு இது.
சுப்பையா மிகவும் அதிர்ச்சி பார்வையுடன், இது கிளியா இல்ல ஓயாமல் பேசுற என் மனைவியா? விற்பனையாளர் தன்னம்பிக்கையுடன் சொன்னார், சார், இது சாதாரண கிளி இல்லை. யாரையாவது ஒருத்தரை கண்டா உடனே பேச ஆரம்பிக்கும். தானாக பேசும், பேச சொல்லாம பேசும், பேசாம இருக்க முடியாத கிளி. சுப்பையா சொன்னாரு, பேச்சா? என் மனைவி அதிகம் பேசுறதுனால தான் வீட்டுல இருக்க முடியலன்னு வெளியே வந்தேன். இப்போ கிளியும் பேசணுமா? விற்பனையாளர் சொன்னாரு, ஆனா சார், இது நல்லதா பேசும், மனச மயக்கிற மாதிரி பேசும். இது பேசுனதுனால தான் ஒருவர் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னாராம். கிளீன் லைவ் டெமோ கிளி பேசியது.
சுப்பையா, புறா வாங்க வந்த நீ கிளியோட மனச வாங்கிட்டே. நீ கிளி பக்கத்துல உக்காந்தா போதும், மன நிறைவு தரும்.
விற்பனையாளர் சொன்னார், இதுக்கு நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா சார்? பேசும் கிளியின் பேரழகு, வாழ்க்கை முழுதும் தீராது நகைச்சுவை. சுப்பையா சொன்னாரு, அடே, இத நான் வாங்குறேன். அதாவது புறா வேண்டாம், கிளி வேணும். விற்பனையாளர் பேசினாரு, கிளி காசு எதுவும் இல்ல. ஆனா டீ டப்பா, பையன் சைக்கிள், மனைவி உப்புமா சாப்பாடு, இதெல்லாம் கிடைக்கணும்னா கிளியுடன் பேசி பாருங்க. சுப்பையா முகத்தில் புன்னகை. சுப்பையா கிளியை வீட்டுக்கு கொண்டு வந்து தொங்க வைத்தார். அது ஒரே கலாட்டா. என் வீட்டு வாயில இனி சத்தமா இருக்கணும். சத்தமில்லாத வாழ்க்கை இனி சுத்தமா இருக்காது. கிளி சீனி கொத்து சுப்பையாவின் வாழ்க்கையில் புகுந்தது. கிளியின் டாக் ஷோ ஆரம்பம். ரத்னா நன்றாக சமையல் செய்பவள்தான். ஆனால் திமிர் கொஞ்சம் உண்டு. கிளி வீட்டினுள் பார்த்து பேசியது.
ரத்னா, உங்க சமையல் சுவை இல்லாம இருக்கு முடியல, உங்கள் கணவர் பாவம்.
ரத்னா கணவர் சிரித்தார். தங்கமணி என்பவர் ஊர்லயே வாய் அதிகம் பேசுபவர். அவர் நடந்து செல்வதை பார்த்து கிளி சொல்லியது.
தங்கமணி, ஓயாமல் வாயை இயக்கறத விட பஞ்சாயத்துக்கு வேலைக்கு போ, குடும்பம் உருப்படும்.
சுப்பையா பின்புறத்தில் சிரித்தபடி சொன்னார், என் வீட்டுக்கு வருபவர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ கிளியும் கண்காணிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வீட்டிலேயே வானொலி வைப்ஸ் கிளியின் குரல் கேட்க ஆரம்பிச்சது. மாலை ஐந்து மணிக்கே டிவி போட மாதிரி வீட்டில் ஒலிக்கிறது.
இப்போதைக்கு சிறப்பு அறிவிப்பு. சுப்பையா பாட்டன் இன்று பசி இல்லாமல் நான்கு மணி வரை தூங்கினார்.
அவரது மனைவி இரவில் உப்புமா செய்தாள். அது நேற்று இரவு செய்த இட்லிதான். இதை கவனித்த கிளி அடுத்த நாள் சூப்பையாவிடம் போட்டுக் கொடுத்தது.
உப்புமாவுக்கு எண்ணெய் ஊற்ற மறந்ததால் கலாச்சாரம் சீரழிந்தது. நேற்று இரவு செய்த இட்லிதான் இன்று இப்படியானது.
சுப்பையாவின் மனைவி அதிர்ச்சியானாள். சுப்பையா உப்புமாவை வாய் வைக்கும் நேரம் வீட்டார் அதிர்ச்சி அடைந்தனர், சிரித்தனர். இது கிளியா என்றனர். கிராமத்தில் கிளி கேம் சாங். அடுத்த நாள் பக்கத்து வீட்டு பையன் கேட்டான், தாத்தா, உங்க கிளியோட பேச்சை வீடியோ எடுத்து போடலாமா? மருத்துவமனை சென்று வந்த அவனது அம்மா சொன்னாள், கிளி சொன்னதுனால தான் நாங்க டாக்டர் பார்த்தோம். கிளி சொன்னது சந்தையில் உள்ள விலைவாசி பற்றி.
வெளிய போங்க, வெங்காய விலை ஏறி போச்சு.
உண்மையில் அது சந்தையில் உள்ள நிலவரம்தான். பள்ளிக்கூடத்தில் ஒரு அறிவிப்பு, கிளிவாரம். பள்ளி ஆசிரியர் கூறினார், இந்த வாரம் கிளிவாரமா கொண்டாடலாம். சீனி கொத்து பேசும் பத்து வார்த்தைகள் யாருக்கு தெரியும்? மாணவன் சொன்னான், அது நேத்து எங்க அம்மாவிடம் உங்க சமையல் சினிமா கிளைமேக்ஸ் மாதிரி எதிர்பார்த்ததுதான் நடந்துச்சுன்னு சொன்னது. உம். மற்றொரு மாணவி சொன்னாள், அது எங்க அப்பாவை முட்டையிடாத கோழி மாதிரி வேலை செய்யாம இருக்காதுன்னு சொன்னுச்சு. சுப்பையாவின் வீடுக்கு ஒரு பத்திரிகையாளர், யூடியூப் விளாக்கர், ரில்ஸ் செய்யும் பையன், ஒரு மெம்ஸ் கிரியேட்டர் வரிசையாக கிளி பக்கம் வராங்க. கிளி கம்பீரமாக சொன்னது,
நான் சாதாரண கிளி இல்லை. நகைச்சுவை பேசும் வாய் இருக்கும் வரை என் குரல் கிராமத்தை சிரிக்க வைக்கும். மரணமே வந்தாலும் சப்பாத்தி மாதிரி தட்டி வைக்கணும்.
சுப்பையா அருமையா சொன்னாரு. நான் கிளிய சும்மா டைம் பாஸ் பண்றதுக்காக வாங்கணும்னு நினைச்சேன். இப்போ அது நம்ம வீட்டு ஸ்டார். நானும் என் மனைவியும் பேசி சண்டை போடாம கிளி பேசுறத பார்த்து சிரிக்கிறோம். கிளியின் காலை உரையாடல். கிளி மிக கம்பீரமாக சொல்லியது,
மனித வாழ்க்கையில் மூன்று முக்கிய விஷயம்: சாப்பாடு, சிரிப்பு, சம்பளம். இன்னைக்கு இந்த மூன்றுலையும் சாஃப்ட்வேர் அப்டேட் நடந்தா மட்டும் போதும்.
கிளி ரேடியோவா மாறுது. கிளி சொல்றதுல எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துடுச்சு. சிலர் யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க, சிலர் கடன் வாங்கிட்டாங்க, சிலர் வேலையை விட்டு கிளிக்கு ஓட்டு போட்டாங்க. கிளி ஊரில் எல்லா இடமும் பறந்து செல்லும். பள்ளிக்கூடம் சபை அமர்வு. ஆசிரியர் கூறினார், நம்ம பாடசாலையில இனிமேல் காலை பிரார்த்தனை கிளியோட குரலால் தான். கிளி சொன்னது,
நல்ல குழந்தைகள் சப்தமில்லாமல் இருக்கணும். இல்லாட்டி நம்ம ஆசிரியர் ரிப்போர்ட் கார்ட்ல வாயாடின்னு எழுதுவாரு.
மாணவர்கள் திகைக்க சிரிக்க சிலர் அமைதியானார்கள். பிறகு தயல்பாட்டி வீட்டில் நின்றது கிளி. தயல்பாட்டி கூறினாள், மருமகளை பார்த்து, நம்ம வீட்டு ஆண்கள் சொல்றதை விட கிளி சொல்றத கேட்கிற அளவுக்கு வந்துருச்சு. சுப்பையா கூறினார், நான் வேற என்ன சொல்லுவேன்? இந்த கிளிய பார்க்கறதால எனக்கு பிபி கட்டுப்பாடா இருக்கு. கிளியோட ஃபேன்ஸ் கிளப்புகள். சின்ன பையன் சுந்தர் சொன்னான், நாங்க கிளி ஃபேன்ஸ் கிளப் ஆரம்பிச்சிருக்கோம், பேரு சீனி கொத்து சேனல். வேளாண்மை அலுவலர் சொன்னார், விவசாயிகள் கூட கிளியின் சொற்களை கடிதமா எழுதி கொள்றாங்க, பாசுரம் மாதிரி. கிளி சொன்னது,
பசுமை வளர, சிரிப்பு சிதற, என் குரல் போதும். நீங்க நிம்மதியா இருந்தா வீட்டில் பிரச்சனை இருக்காது. இல்லனா பிராட்காஸ்ட் பண்ணுவேன்.
ஒரு நாள் ஒரு குடும்பத்துல சண்டை. லட்சுமி அம்மா, ராமு மகன். லட்சுமி அம்மா சமையலை ராமு தினமும் குறை சொல்வான். பஞ்சாயத்து தலைவரிடம் போனார்கள். பஞ்சாயத்து தலைவர் நல்ல முடிவு சொல்ல முடியல. அப்புறம் தலைவர் கூறினார், நம்ம ஊர்ல எந்த பிரச்சனைக்காவது தீர்வு தெரியாம இருக்கா? அதுக்கு கிளிதான் நம்பிக்கை குறி. உடனே கிளி பேசியது.
ராமு லட்சுமி சண்டை தீர்வு: ராமு தினமும் சமையல் செய்ய வேண்டும். லட்சுமி தினமும் விமர்சனமில்லாமல் சாப்பிட வேண்டும். இதுவே சமாதானம்.
கிராம மக்கள் வந்து வந்து கேட்கிறாங்க, எங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? என்ன தீர்வு? கிளி கூறியது,
கல்யாணம் பண்ணிக்கிட்டா முடிஞ்சது. பயப்படாதீங்க, மாமனார் மாமியார் சீக்கிரமே சம்மதிப்பார்கள்.
ஊரடங்கு அதற்கு கிளி காரணம். ஒரு நாள் கிளி பேசாமல் ஒரு மணி நேரம் இருந்தது. கிராமத்தில் பதட்டம். பிள்ளைகள் அழுதுவிட, பெரியவர்கள் விழாவில் பேச்சுரத்து, பஞ்சாயத்து தாமதம். கிளி வியாதியில இருக்கா? கிளி கோபமா இருக்கா? அப்புறம் கிளி ஒரு சின்ன இரைச்சல் சொன்னது.
சும்மா சிரிக்காம இருந்தேன். சிரிச்சீங்களா? பயந்தீங்களா?
கிளியின் அதிரடி கூற்று. ஒரு நாள் காலை சுப்பையா டீ குடிக்க தயாராக இருந்தார். அப்பதான் கிளி திடீர்னு சொன்னது,
சுப்பையா, உங்க வீட்டு பீரோவுக்கு கீழே ஒரு பழைய நாணயம் இருக்கு. விலை கோடி ரூபாய்.
சுப்பையா ஆனந்தமும் ஆச்சரியமுமாய், அட, நம்ம வீட்டு கிளி நம்மை கோடீஸ்வரனாக்க போகுது போல. இந்த மனைவியிடம் ஹீரோ போல் சொன்னார், பீரோவை எடு, கீழே உடைக்கணும். நம்ம வாழ்க்கைய மாற வைக்கிற நேரம் இது. அதை நகர்த்த முடியல. எனவே பீரோ உடைக்கப்பட்டது. சத்தம் ஊருக்கே கேட்டது. பீரோவின் அடியில் இருந்தது ஒரு பழைய பிளாஸ்டிக் பட்டன் தோன்றியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு பள்ளி யூனிஃபார்ம் சட்டையிலிருந்து. கிளி முனகல் சிரிப்புடன் பேசியது.
நீங்களும் நம்புறீங்களா? நான் சொன்னதைக் கூட சிந்திக்காம உடனே செய்றீங்களே.
நம்பிக்கை இழந்த நபர் சுப்பையா கூறினார், ஐயையோ, நம்ம வீட்ல இருந்த ஒரே பீரோ போச்சு, அதுல தான் ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. மனைவி கோபத்தில் கூறினாள். இப்ப கிளி சொன்னதுக்காக கடனை வாங்கின பீரோவையும் உடைச்சு இதெல்லாம் தேவையா? ஊர் மக்கள் காமெடி பண்றாங்க. பக்கத்து வீட்டு பையன் சொன்னான், சுப்பையா மாமா, உங்க கிளி சொன்னா என்னவெல்லாம் செய்வீங்க? அது நாளைக்கு உங்க வீட்டுக்கு கீழே புதையல் இருக்கு, அங்கே பரசுராமன் தூங்கிக்கிட்டு இருக்கான்னா கூட தோண்டிடுவீங்களா? மற்றொருவர் சொன்னார், அதனால தான் பாம்பு வீடு போல சுப்பையா வீடு ஆகிடுச்சு. கிளி தாழ்வான குரலில் சொன்னது,
நான் சிரிக்க வைக்க வந்தேன், அழ வைக்கல்ல. நம்பிக்கையும் சிந்தனையும் சேர்ந்துதான் செயலாக்கணும். அதை இல்லாமல் நானும் ஒரு தொலைக்காட்சி போலதான்.
சுப்பையா திகைப்புடன் சொன்னாரு, இது என்ன, நம்ம கிளியே தத்துவம் பேச ஆரம்பிச்சிடுச்சா? மனைவி சொன்னாள், கிளி பேச்சு கேட்டு நம்ம வீட்டு பீரோ போச்சு, கடன் வந்துச்சு. ஆனா நம்ம வீட்டு சிரிப்பு மட்டும் போல. சுப்பையா சொன்னார், அதை திருப்பி வாங்கறதுக்கு கிளிய மீண்டும் நம்பணும், ஆனா இப்போ சிந்திச்சு நம்பணும். கிளி சொல்லியது,
இனி நான் சொல்வது எல்லாமே விவேகம் சேர்த்துதான் நீங்கள் செய்யணும்.
காலை நேரம் கிளி வழக்கம் போல் அறிவுரை தூணாக கத்திக் கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு பைக்கில் மிதமான முறுக்கு முடி, கழுத்தில் கேமரா தொங்க ஒரு பழைய பத்திரிகை நிருபர் வருகிறார். நிருபர் கேட்கிறார், அண்ணா, இந்த கிளியோட குரல் சத்தியமா இயற்கையா? எங்கிருந்தும் இதற்கு கட்டுப்பாடு இல்லையா? கிளியின் ரகசியம் வெளிச்சமாகிறது. நிருபர் கூறினார், இதோ பாருங்க, இந்த கிளியின் கழுத்துக்கு பின்னால் ஒரு சிறிய கம்பி ரிமோட் சிஸ்டம் மாதிரி இருக்கு. இதோ நான் நம்ம கேமராவில் ரெக்கார்டிங் இருக்கு. இது சின்ன ரேடியோ சிக்னல் வழி இயக்கப்படும் கிளி. கிளி மிகவும் துக்கமாக ஓரளவு வெட்கத்துடன் சொன்னது,
மன்னிச்சிடு சுப்பா, நான் ஒரு ரோபோ கிளீதான்.
சிரிப்பு ஒலி, குழப்ப குரல்கள். சுப்பையா வாயை கையால் மூடிக்கொள்கிறார். அப்போ இது எல்லாம் கிண்டலா? ஊர் மக்கள் அதிர்ச்சியாக. தையலம்மா சொன்னால், அது நாள் முழுக்க நம்ம குடும்ப கஷ்டங்களுக்கு தீர்வு சொன்னது, அது ரிமோட்லையா? சின்ன பையன் சுந்தர் சொன்னான், அப்போ நம்ம கிளி ஃபேன்ஸ் கிளப் ஒரு போலி ப்ராஜெக்டா? பட்டறைக்காரர் கவலையுடன் சொன்னார், நம்ம வீட்டு கதவை பூட்ட மறந்தேன்னு கிளிதான் சொல்லியது. இப்போ பாருங்க, நான் பூட்டலையே. உண்மை பின்னணி, நிருபர் விளக்கம். இந்த கிளியை கண்டுபிடிச்சவர் டிஜிட்டல் பாஸ்கரன் என்ற வாலிபர். அவர் ஒரு சைபர் இன்ஜினியர். ஊருக்கு சிரிப்பும் ஒற்றுமையும் தர ஒரு பரிசோதனையா இதை உருவாக்கினார். கிளி புன்முறுவலுடன் சொல்லியது,
நான் பாசமா வளர்த்த ரோபோ கிளிதான். ஆனா என் சொற்கள் மட்டும் எல்லார் மனசும் தொட்டது.
சிரிப்பும் உண்மை இரண்டும் ஒத்துப்போனதே என் வெற்றி.
மக்கள் மனசு மாறுகிறது. சுப்பையா அழுது நகைச்சுவையுடன் பேசினாரு: "கொஞ்சம் பொய் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு சிரிப்புக்கு காரணம் நீதான். உன்னை நாங்க கிளியா பார்த்தாலும் உண்மையா பேசுற தோழனா நினைச்சோம்." மக்கள் சொன்னார்கள், அப்ப என்னவா இருந்தாலும் நம்ம கிளி எப்பவுமே நம்ம கிளிதான. கிளி வழக்கம் போல் பேசியது.
இனிமேல் நான் ரிமோட்டில் இல்ல, உங்க மனசுல ஒலிக்கிற கிளிதான்.
ஒரு நாள் சுப்பையா பத்திரிகை நிருபர் தந்த தகவலுக்கு பிறகு கிளியை கிராம நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். கிளி போனாலும் நினைவுகள் மட்டும் போகல. ஊர் மக்கள் சொன்னார்கள்: "ஏன் சுப்பையா, நம்ம வீட்டு பசங்க மாதிரி வளர்த்த கிளிதானே அது?" சுப்பையா சிரிப்புடன், "அது ரிமோட் கிளி தான். ஆனாலும் நம்ம நெஞ்சை ரியலா தொட்டிருக்கு." கிளிக்காக ஸ்டேச்சு. அடுத்த வாரமே பஞ்சாயத்து மன்றம் ஒரு முடிவுக்கு வந்தது. கிளி இல்லைனா நம்ம ஊரே சிரிக்காம இருந்திருக்கும். கிளி ஸ்டேச்சு ஊருக்குள்ளே மையமாக உருவாக்கப்பட்டது. ஸ்டேச்சு அடியில் பதிக்கப்பட்ட வாசகம்: "சிரிப்பை தூண்டும் சொற்கள் எங்கள் வாழ்க்கையின் ஒளி." ஊர் மக்கள் சிலர் நகைச்சுவையுடன், "நம்ம கல்யாணமே கிளி சொன்னதால தான் நடந்தது." தொடர்ந்து கலாட்டா. சில பேருக்கு வேலை கிடைச்சது. கிளி சொன்ன ஊக்கம் காரணமாக ஒருத்தர் வாழை மரத்தோட பேசுறதை விட்டாரு. கிளி ஸ்டேச்சுவிலிருந்து கற்பனை குரல் கேட்டது.
நான் போனாலும் என் வார்த்தைகள் போகவே போகாது. சொல்வதைக் கேட்டு வாழ்க்கையை ஓட்டக்கூடாது, சிந்திக்கணும்.
கிளி ஸ்டேச்சுக்கு பின்னால் ஊர் மக்கள் சிரித்து செல்கிறார்கள். வாழ்க்கை சிரிப்போடும் அர்த்தத்தோடும் இருக்க வேண்டும். இது போன்று கிளியே தேவையில்லை, சிந்தனை இருந்தால்.